கைலாய மலையில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அமர்ந்திருந்தனர். அவர்கள் உலகுக்கே அம்மையப்பராக திகழ்ந்தவர்கள். அப்போது நாரதர் கையில் ஒரு அபூர்வமான தங்க நிறத்தில் ஜொலிக்கும் ஞான பழத்துடன் வந்தார். சிவபெருமான் ஒரு போட்டியை அறிவித்தார். மகன்களே, உங்களில் யார் இந்த உலகத்தை முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே இந்த ஞான பழம் பரிசாக வழங்கப்படும் என்று கூறினார். இதைக் கேட்டவுடனே முருகன் தன் வாகனமான மயிலின் மீது ஏறி வாயு வேகத்தில் உலகைச் சுற்ற பறந்து சென்றார். காடுகள், மலைகள், கடல்கள் என அனைத்தையும் தாண்டி முருகன் வேகமாக பறந்து கொண்டிருந்தார். ஆனால் விநாயகர் அங்கேயே அமைதியாக நின்று, என் தாய் தந்தையே எனக்கு உலகம் என்று கூறி சிவபெருமானையும் பார்வதியையும் 3 முறை வலம் வந்து வணங்கினார். விநாயகரின் ஞானத்தை மெச்சி சிவபெருமான் அந்த ஞானப் பழத்தை அவருக்கே வழங்கினார். உலகைச் சுற்றிவிட்டு வந்த முருகன் பழம் விநாயகர் கையில் இருப்பதைக் கண்டு கோபம் கொண்டார். முருகன் கோபத்துடன் கைலாயத்தை விட்டு வெளியேறி ஆண்டிக் கோலத்தில் பழனி மலையில் சென்று நின்றார். பழம் நீ என்று சிவன் அழைத்ததால் அந்த இடம் பழனி என்று பெயர் பெற்றது.